Colombo சர்வதேச புத்தக கண்காட்சி வளாகத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்ற நிகழ்வின் போது ரந்தோனி நூல் மக்களுக்காக வெளியிட்டு வைக்கப்பட்டது. அண்மை காலத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய டாக்டர் ஷாபி சஹாப்தீனின் சம்பவம் மற்றும் அவரது மகளான ஃபாத்திமா நெய்னப் சாஃபி எதிர்கொண்ட சவால் மிக்க காலப்பகுதி தொடர்பில் இந்த நூல் எழுதப்பட்டுள்ளது. கலாவெவவை சேர்ந்த டாக்டர் ஷாஃபியின் தங்கமான மகளது சவால் மிக்க கதை ரந்தோனி என பெயரிடப்பட்டுள்ளதுடன் சிரேஷ்ட ஊடகவியலாளர் சுரங்க சேனாநாயக்கவின் முதலாவது நூல் இதுவாகும். நூலை வெளியிடும் நிகழ்வில் மகா சங்கத்தினரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வு கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைவர் சசி ராஜமகேந்திரன் அவர்களது தலைமையில் நடைபெற்றது. ரந்தோனி நூல் MD குணசேனவின் பதிப்பாகும். குருலுகோமி அப்பூடாக இ நூலாகவும் இதனை வாசிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிட்டியுள்ளது.
මේ පොත ස්මාර්ට් පොතක්. මේ පොත කෙව්වට පස්සේ ඔබට පුළුවන්
இந்த நூல் ஸ்மார்ட் நூலாகும். இந்த நூலை வாசித்ததன் பின்னர் நீங்கள் எமது QR கோடூடாக நூலுக்குள் பிரவேசித்து உங்கள் கருத்துக்களை பதிவிட முடியும். உங்களது ஸ்மார்ட் போனில் ஷூட் செய்து உங்களது கருத்தை அப்லோட் செய்ய முடியும். நீங்கள் இந்த நூல் தொடர்பில் எழுதவும் முடியும். இந்த நூல் இதனை விடவும் விரிவானது. நீங்கள் இந்த நூலை எழுதவும் முடியும். எதிர்காலத்தில் உங்களது எழுத்தாற்றல் சிறந்ததென்றால் இந்த நூலில் அதனை சேர்க்கவும் முடியும். இந்த நூல் ரந்தோனி. இது முடிவுறாத ஒரு நூலாகும்.
මේ පොතට එකතු කරන්නත් පුළුවන්. මේ පොත රන්දෝනි නොමියන පොතක්.
கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் சிரச ஊடக வலையமைப்பின் பிரதானி ஷிவான் டேனியல் மற்றும் MD Gunasena நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் ராஜீவ் குணசேன ஆகியோரும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். மக்கள் விடுதலை முன்னணியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா, வெகுசன ஊடகம் மற்றும் சுகாதார அமைச்சர் டாக்டர் நளிந்த ஜயதிஸ்ஸ, போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோர் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருந்தனர். தனது தந்தை அபாண்டமான குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்ட சந்தர்ப்பத்திலிருந்து பாடசாலைக்கு கூட செல்ல முடியாமல் சவாலான காலப்பகுதியை எதிர்கொண்டாலும் கல்வி செயற்பாடுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்து தற்போது மருத்துவ மாணவியாக பல்கலைக்கழக கல்வியை தொடரும் ஃபாத்திமா சைனப் சஹாப்தீன் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
ජාතිවාදය නම් මඩගෝරුවේ බැටකා සාර්ථකව
இனவாதம் என்ற சர்ச்சினால் தாக்கப்பட்டாலும் கல்வியின் அடிப்படை மைல்கற்களை தாண்டி மருத்துவக் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவியாக கல்வி கற்கும் நான் அன்புள்ள தங்கைமார் மற்றும் தம்பிமாருக்கு ஒரு சிறிய செய்தியை வழங்க வேண்டியுள்ளது. கங்கையின் சங்கீதம் என்ற கவிதை தொகுப்பில் HM Kudaligama என்ற கவிஞர் கூறியுள்ள விடயம் உங்களுக்கு நினைவில் உள்ளதா? எந்தளவு தடைகள் வந்தாலும் ஆறு கட்டாயமாக கடலை சேரும். வாழ்க்கையும் ஆற்றை போன்றது. அத்தோடு நான் இந்த சந்தர்ப்பத்தில் ரத்னஸ்ரீ விஜயசிங்கவின் கருத்தையும் சேர்க்க விரும்புகின்றேன். கடினம் என்பதால் வாழ்க்கையை விட்டு செல்ல வேண்டுமா? முட்களை முத்தமிடுகின்றேன், நான் ஒரு மலராக மலர்வதற்கு என அவர் கூறியுள்ளார். வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் அனைத்து சவால்களையும் சாதகமாக ஏற்று எதிர்காலத்தை வெற்றி கொள்ளும் இயலுமை உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்து நான் அமர்கின்றேன். நன்றி.
අධ්‍යාපනය හඬ වෙමි. ස්තුතියි.
தாம் அபாண்டமான குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கிய இருண்ட காலப்பகுதியை டாக்டர் ஷாஃபி சஹாப்தீன் உணர்வு பூர்வமாக நினைவு கூர்ந்தார்.
මම පොඩි කාලේ ඉඳන් හැදුනේ විජිතපුර රජමහා විහාරයේ අසල කලාවව.
நான் சிறுபராய முதல் விஜிதபுர ரஜமகா விகாரை அருகே கலாவெவ என்ற அழகான சிறு கிராமத்திலேயே வளர்ந்தேன். இனவாதம் என்பதை ஒரு புற்றுநோயாக நான் காண்கிறேன். அதனை ஒழிக்காமல் நாடென்ற ரீதியில் எம்மால் முன்னோக்கி செல்ல முடியாது என்ற நிலைப்பாட்டுடன் வாழ்ந்த ஒருவரே நான். நாம் அனைவரும் மனிதாபிமானத்தை பாதுகாத்து இலங்கையர்கள் என்ற எண்ணத்தோடு நாட்டை மீட்பதற்காக வாழாவிட்டால் நாம் எதிர்பார்க்கும் அழகான எதிர்காலத்தை எமது அடுத்த சந்ததியினருக்கு வழங்க முடியாமற் போகும் என நான் நம்புகிறேன். எனக்கு வலிமை உள்ளது. ஒரு விடயத்தையே எனது மகளுக்கு சொல்லிக் கொடுத்துள்ளேன். எப்போதாவது ஒரு நாளில் இந்த நாட்டிற்கு பிரயோசனப்படும் வகையில் நீங்கள் உங்களை மாடிஃபை செய்து கொள்ளுங்கள். நாட்டின் வறிய நோயாளர்களது மனங்களை வெற்றி கொள்ளும் வகையில் நீங்கள் சேவை செய்யுங்கள். இவர் எனது இனத்தை சேர்ந்தவர், அவர் வேறு இனம் என ஒருபோதும் நினைக்க வேண்டாம். அப்படி நினைத்தால் நீங்கள் தோற்று விடுவீர்கள் என கூறியுள்ளேன். நான் அதனை எனது மகளுக்கும் கூறுகிறேன். எதிர்காலத்தில் நாட்டை பொறுப்பேற்க உள்ள அனைவருக்கும் கூறுகிறேன்.
වැරදිනවා කියලා මං ඒ දුවටත් කියනවා. ඉදිරි අනාගතයේ මේ රට බාර ගන්න ඉන්න හැමෝටම කියනවා.
ரந்தோனி ஏன் எழுதப்பட்டது? நூலாசிரியர் சுரங்க சேனா நாயக்க இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
සයිනබ් දුව මට අහම්බෙන් හමු වෙනව නෙවෙයි.
மகள் சைனஃபை நான் சடுதியாக சந்திக்கவில்லை.
මම අවුරුදු 5මාරක් ඩොක්ටර් සාෆිගේ නඩුව ෆලෝ කරනවා.
நான் 5.5 வருடங்களாக டாக்டர் ஷாஃபியின் வழக்கை ஃபாலோ செய்கிறேன்.
කරාම මට තේරෙනවා අපිට මේ රටේ ගොඩාක් දේවල් තව කරන්න තියෙනවා මේ සමාජය වෙනුවෙන් කියලා.
அப்படி செய்யும் போது இந்த நாட்டில் இந்த சமூகத்திற்காக இன்னும் பல விடயங்களை நாம் செய்ய வேண்டியுள்ளது என்பதை புரிந்து கொண்டேன்.
මම විවෘත ආර්ථිකයත් එක්ක ඉපදුණු දරුවෙක්. දැන් දශක 5ක් ජීවත් වෙලා තියෙනවා.
நான் திறந்த பொருளாதாரத்தில் பிறந்த ஒரு பிள்ளை.
මට තියෙනවා මගේ හදවතට ප්‍රශ්නයක්.
தற்போது 5 தசாப்தங்களாக வாழ்ந்துள்ளேன்.
මම 88 89 වකවානුවේ දැකපු, මම කොළු වෙලා හිටපු, මම අන්ධ වෙලා හිටපු, මම බිහිරෙක් වගේ කටයුතු කරන ඒ හෘද සාක්ෂියට කවදා හරි සාධාරණයක් ඉටු කරන්න ඕන කියලා.
எனது இதயத்தில் ஒரு பிரச்சனை உள்ளது. 88, 89களில் நான் கண்ட, நான் ஊமையாக, கண் பார்வையற்றவராக, காது கேளாதவரை போன்று இருக்க நேரிட்ட அந்த மனசாட்சிக்கு ஏதாவது ஒரு நாளில் நியாயத்தை வழங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது.
ඒ සාධාරණය මම හිතනවා යම් තාක් දුරට හෝ අපි පතපු වර්ණවත් දේශයක්, අපි අපේක්ෂා කරපු වර්ණවත් දේශයක් වෙනුවෙන් මේ පොතෙන් ඩිංගි මාත්‍රයක් හරි ඉටු කරන්න පුළුවන් වුණා කියලා.
அந்த நியாயத்திற்காக ஓரளவேனும் நியாயத்தை நாம் எதிர்பார்த்த, நாம் பிரார்த்தனை செய்த அழகான தேசத்திற்காக இந்த நூலினூடாக ஒரு துளியேனும் நியாயம் கிடைத்திருக்கும் என நான் நினைக்கிறேன்.
ඒ නිසා මේ පොත මම තිළිණ කරන්නේ මගේ දරුවන් තුන්දෙනාට වගේම වර්ණවත් දේශයක් දකින්න කැමති ජාතියේ දුවදරුවන්ට.
இந்த நூலை நான் எனது பிள்ளைகள் மூவருக்கும், அழகான நாட்டை காண விரும்பும் நாட்டின் பிள்ளைகளுக்கும் அர்ப்பணிக்கிறேன்.
පුතේ දුවේ, එකම ජාතියේ මල් තිබුණොත් මල්වල විවිධත්වයක් නෑ.
பிள்ளைகளை ஒரே வகையிலான மலர்கள் இருந்தால் அதில் பல்வகைமை இருக்காது.
පාට පාට මල් පිපෙන්න ඕන. අපේ සමාජයත් එහෙමයි ලස්සන වෙලා තියෙන්නේ.
பல நிறங்களில் மலர்கள் மலர வேண்டும்.
මල් කුලේ වගේ.
எமது சமூகமும் அவ்வாறே அழகு பெற்றுள்ளது.
වර්ණවත් රටක් හදමු. ඒ රට හදන්න
பூக்கள் நிரம்பிய கூடையை போன்ற அழகான நாட்டை உருவாக்குவோம். அந்த நாட்டை உருவாக்க ரன்தோனியை பயன்படுத்திக் கொள்வோம்.
රන්දෝනි උපයෝගී කරගමු.
ரன்தோனி நூலின் முக்கிய கதாபாத்திரங்களாக திகழும் டாக்டர் ஷாஃபி சஹாப்தீன் மற்றும் அவரது மகள் ஃபாத்திமா சைனப் ஷாஃபி ஆகியோர் மனிதநேய மிக்கவர்களாக இந்த வலியை எவ்வாறு பொறுத்தார்கள்? டாக்டர் ஷாஃபி வாழும் கலாவெவ பகுதியையும் உள்ளடக்கிய தொன்மை வாய்ந்த வாவி கலாசாரத்துடன் இலங்கை மக்களுக்குள்ள பிணைப்பினூடாகவே அதற்கான அடிப்படை கிடைத்ததை வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல் தெளிவுபடுத்தினார்.
අපි දන්නවා අපි හැමෝම මෙතනට ඇවිල්ලා ඉන්නේ නූතන රටක් වෙනුවෙන් නේ.
நவீன நாட்டுக்காகவே நாம் அனைவரும் இங்கு வந்துள்ளோம்.
අපි හොයන්නේ මොඩර්න් නේෂන් එකක් නේ.
நாம் மாடர்ன் நேஷன் ஒன்றையே தேடுகிறோம்.
එහෙමනම් නූතන රටක් අපි නිර්මාණය කරන්න අපි මහන්සි වෙනවා නම් එහෙමනම් අපේ අදහසක් තියෙන්න ඕනේ මොකද්ද මේ නූතන රටක් කියන්නේ කියලා.
நாம் நவீன நாட்டை உருவாக்க முயற்சிப்பதாக இருந்தால் நவீன நாடு என்றால் என்னவென்பது தொடர்பில் எமக்கு தெளிவு இருக்க வேண்டும். டாக்டர் ஷாஃபி தனது உரையின் போது பிற்போக்கான சிந்தனையால் எமது நாட்டிற்கு ஏற்பட்ட பாதிப்பை தெளிவுபடுத்தினார்.
ශාෆි වෛද්‍යතුමා කතා කරලා අපිට කිව්වා, පැහැදිලි කරලා කිව්වා මේ පසුගාමී අදහස් වලින් අපේ රටට වෙන හානිය.
நவீன நாட்டை நிர்மாணிப்பதாக இருந்தால் எமது திறமையினூடாக அதனை செய்ய வேண்டும்.
එහෙමනම් නූතන රටක් අපි නිර්මාණය කරනවා කියන්නේ අපි හැමෝටම අපේ හැකියාවෙන් පමණක් ඉදිරියට යන්න පුළුවන් රටක්.
திறமை மாத்திரமே அதற்கு அடிப்படையாக அமையும். தாய் யார், தந்தை யார், பாடசாலை என்ன, இனம் என்ன, இவற்றில் வேலையில்லை.
හැකියාවෙන් පමණක්. එමත් නැත්නම් අම්මා කවුද, තාත්තා කවුද, ඉස්කෝලේ මොකද්ද, ජාතිය මොකද්ද, ඒව වැඩක් නෑ.
பல்வகமை இருக்க முடியும். அவ்வாறு அபிவிருத்தி அடைந்த நாடுகளை நாம் காண்கிறோம். அத்தகைய நிலைக்கு பிரிந்து செல்ல முடியாது.
ඒ වෙනස් වීම් තියෙන්න පුළුවන්.
அது மக்களின் கரங்களில் உள்ளது.
There must be diversity.
நாம் மீண்டும் பின்னோக்கி செல்ல வேண்டுமாயின் நாம் அதனை செய்ய முடியும்.
අපි දකිනවා එහෙම සංවර්ධනය වෙච්ච රටවල්.
இது பழைய வரலாற்றுக்கு புத்துயிர் அளிக்கும் முட்டாள்தனமான கனவு என எவரேனும் நினைக்க முடியும்.
එහෙම තැනකට යනවා නම් බෙදලා යන්න බෑ. ඒක ජනතාවගේ අතේ. අපිට ආයෙ පිටිපස්සට යන්න ඕන නම් අපිට මේ දේවල් කරගන්න පුළුවන්.
ஆனால் அந்த பார்வையிலிருந்து விடுபட்டு சிந்திக்கும் எவராலும் இதுவே முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரே வழிமுறை என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
සමහර විට හිතෙන්න පුළුවන් මේක අර පැරණි අතීතයක් ආයි පණ ගන්වන්න කරන මේ උන්මත්තක නිර්මාණයක් නැත්තම් සිහිනයක් කියලා.
நாம் நவீன நாடு நோக்கி பயணிப்பதாக இருந்தால் நாம் ஒன்றாய் முன்னோக்கி செல்ல வேண்டும்.
එහෙම නෙමෙයි. මං හිතන්නේ තමන්ගේ දෘෂ්ටි කෝණයෙන් බැහැර වෙලා නිදහස්ව හිතන ඕන කෙනෙක්ට තේරෙයි.
ஆகவே இந்த கருத்துக்களுக்காக சுதந்திரத்தை வழங்கிய சுரங்கவிற்கு தனிப்பட்ட ரீதியில் நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி.
මෙයයි ඉදිරිය මේ අදහසට නිදහස දුන්න සුරංග පෞද්ගලිකව thank you. ඔබ සියලු දෙනාට ස්තුතියි.
மனிதநேயம் சீர்குலையும் சவால் மிக்க காலப்பகுதி என்றாலும் உன்னதமான மனிதநேயம் மேலோங்கும் என்பதையும் உண்மை எப்போதாவது ஓர் நாள் வெளிவரும் என்பதையும் ரந்தோனி நூல் உறுதிப்படுத்தியுள்ளது.